அத்தியாயம் முன்னூற்று அறுபத்தேழு இரண்டு புராண உபகரணங்கள். தம்பி, இங்கே என்கிட்டே சில அருமையான உபகரணங்கள் இருக்கு, பார்க்க வேண்டுமா என்று சொல்லி அந்த நடுத்தர வயது மனிதன் லாங் ஹவோசெனிடம் ஒரு சிறிய மணிக்கட்டு கவசத்தை எறிந்தான். லாங் ஹவோசென் ஆறாவது படியை எட்டியிருந்ததால் ஒரு உபகரணத்தின் தரத்தை தன் உணர்வுகளால் மதிப்பிட முடிந்தது. ஆனால் இது வெறும் ஆன்மீக உபகரணம் மட்டுமே. அதை பிடித்து அவன் தீவிரமான முகபாவனையை உருவாக்கினான். ஐயா, இதுக்கு என்ன பயன்கள் இருக்கு? லாங் ஹவோசென் ஆர்வத்தோடு கேட்டான். அந்த மனிதன் பதிலளித்தான், இதுல ஒரு இரண்டாம் நிலை திறன் இருக்கு, பெயர் உறிஞ்சுதல். இது ஆன்மீக தரத்தில் இருக்கிறதால மட்டமா பாக்காதே. இது பல சிறப்பு சூழ்நிலைகளில் மிகவும் பயன்படும். இதோட உறிஞ்சுதல் திறன் பத்து நிமிடங்கள் நீடிக்கும், உன்னோட ஆன்மீக ஆற்றலை சிறிது மட்டுமே செலவாக்கும். இந்த மணிக்கட்டு கவசத்தை அணிந்தால் எந்த தடையும் இல்லாத இடத்தில் பறக்க முடியும், உறிஞ்சுதல் திறன் இருக்கும் வரை. உன் கை வெட்டப்படாவிட்டால் அல்லது நீயாக அதை நிறுத்தாவிட்டால் இந்த விளைவுகள் நிற்காது. ஒவ்வொரு முறை இதை கழற்றும்போது அடுத்த முறை இதை தொடங்க கொஞ்சம் அதிக ஆன்மீக ஆற்றல் தேவைப்படும். லாங் ஹவோசென் சந்தேகத்தோடு கேட்டான், ஆறாவது படியை எட்டிய எங்களுக்கு எல்லாம் பறக்கும் திறன் இருக்கே, இந்த உறிஞ்சுதல் திறன்? அவனுக்கு விளக்கம் கொடுக்க விடாமல் கையேர் லாங் ஹவோசெனின் கையில் இருந்த மணிக்கட்டு கவசத்தை பிடுங்கி, இந்த உபகரணம் வேணும்னா எவ்வளவு செலவாகும் என்று தலையை ஆட்டியபடி கேட்டாள். அந்த மனிதன் புன்னகைத்தான், நீ அறிவு பொருந்தியவளா இருக்கே. அதிகமில்லை, வெறும் பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகள். சரி, கொஞ்சம் இருங்க. கையேர் அந்த கவசத்தை விற்பவரிடம் திருப்பிக் கொடுத்து வேகமாக லின் சின்னை அழைத்தாள். பேரம் பேசாமல் நேரடியாக பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகளை கொடுத்து அந்த மணிக்கட்டு கவசத்தை வாங்கி தன் இடது கையில் அணிந்தாள். கடையை விட்டு வெளியேறிய பிறகு லாங் ஹவோசென் கேட்காமல் இருக்க முடியவில்லை, கையேர், இந்த ஆன்மீக தர உபகரணம் உண்மையிலேயே பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகளுக்கு தகுதியானதா? கையேர் ஒரு புன்னகையை வெளிப்படுத்தி, ஒருவேளை இது அதற்கு தகுதியாக இருக்காது, ஆனால் இது பணக்காரர்களுக்கு கூட கிடைக்காத அரிய பொருள். இது அசாதாரண வகையைச் சேர்ந்தது, எல்லா அசாதாரண உபகரணங்களும் சில சிறப்பு திறன்களை கொண்டிருக்கு. இந்த மணிக்கட்டு கவசத்துக்கு உறிஞ்சுதல் திறன் இல்லை, ஆனால் விற்பவர் சொன்னபடி முழுமையான உறிஞ்சுதல் திறன் இருக்கு. நம்மால் எல்லா இடங்களிலும் பறக்க முடியும் என்று நினைக்காதே. இந்த உறிஞ்சுதல் திறன் பல முறை உயிரை காப்பாற்றும். ஒரு எளிய உதாரணம் சொல்றேன், பறக்க தடை செய்யப்பட்ட இடத்தில் அல்லது நீருக்கடியில் இருக்கும்போது நம்முடைய ஆன்மீக இறக்கைகள் எதற்கு உதவும்? மேலும் மந்திர மிருகங்களை எதிர்கொள்ளும்போது இந்த உறிஞ்சுதல் திறனால் எதிரியை பலவீனமான நிலையில் வைத்து தொடர்ந்து தாக்க முடியும். மொத்தத்தில் இப்படிப்பட்ட பொருளை பெறும் ஒரு வாய்ப்பை தவறவிடக் கூடாது. இதன் உண்மையான பயனை எதிர்காலத்தில் பார்ப்போம். இருவரும் பேசி முடித்தபோது மூன்றாவது மாடியில் உள்ள அதிகாரப்பூர்வ விற்பனை மையத்துக்கு வந்து லின் சின்னை அழைத்து வந்திருந்தார்கள்.
விற்பனை மையத்தில் நிறைய பேர் இருந்தனர், பணியாளர்களும் குறைவில்லை. லாங் ஹவோசெனின் மூவர் குழு பக்கவாட்டில் இருந்து நுழைந்து ஒரு பணியாளரை கஷ்டப்பட்டு கண்டுபிடித்தார்கள். வணக்கம், மன்னிக்கவும், இங்கே புராண உபகரணங்கள் விற்பனைக்கு இருக்கா? எந்த வகையாக இருந்தாலும் பரவாயில்லை, வாங்க விரும்புறோம் என்று லாங் ஹவோசென் பணியாளரிடம் சொன்னான். பணியாளர் திடுக்கிட்டவனாக, இங்கே காத்திருங்க, நான் பார்க்கிறேன் என்று அவனுடைய செல்வமயமான தோரணையால் அதிர்ச்சியடைந்தவனாக சொன்னான். விரைவாக பணியாளர் திரும்பி வந்து, இப்போது இரண்டு விற்கப்படாத உபகரணங்கள் பரிசோதனைக்கு இருக்கு, மற்ற இரண்டு பரிசோதிக்கப்படுது. இந்த இரண்டில் ஒரு உபகரணத்தை பரிசோதிக்க வேண்டுமா? அவன் பேசிய பரிசோதனை என்பது அரக்க வேட்டையர்களுக்கு உபகரணத்தை பார்க்கும் உரிமையை குறிக்கிறது. பரிசோதித்த பிறகு அவர்கள் வாங்குவதா வேண்டாமா என்று முடிவு செய்வார்கள். பரிசோதிக்கப்படும் இரண்டு உபகரணங்கள் விற்பனை மையத்தில் உள்ள மற்ற அரக்க வேட்டையர்களின் கைகளில் இருக்க வேண்டும். லாங் ஹவோசன் தலையசைத்து, எங்களுக்கு இரண்டையும் பரிசோதிக்க வேண்டும். பணியாளர் பதிலளித்தான், முதலில் இருபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகளை பரிசோதனை கட்டணமாக செலுத்தவும். இறுதியாக உபகரணத்தை வாங்க முடிவு செய்தால் இந்த கட்டணம் வாங்குவதற்கு ஒரு பகுதியாக பயன்படும். வாங்காமல் விட்டால் பரிசோதனை கட்டணம் திரும்ப கிடைக்காது. லின்சின் அதிருப்தியுடன் கத்தினான், இது உங்களோட ஏமாற்று வேலை இல்லையா? ஒரு பார்வைக்கு பத்து ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகள் செலவு செய்யணுமா? ஏன் நேரடியாக எங்களை கொள்ளையடிக்க கூடாது? அரக்கர்களை கொன்று பங்களிப்பு புள்ளிகளை சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டம்னு உங்களுக்கு தெரியுமா? பணியாளர் மாறாத முகத்துடன் பதிலளித்தான், மன்னிக்கவும், இவை பரிவர்த்தனை மையத்தின் விதிகள். புராண உபகரணங்களை பொறுத்தவரை பல பிரச்சனைகள் இருக்கு, சாதாரணமாக பரிசோதிப்பது எங்களுக்கு கடினம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தால் பரிவர்த்தனை மையத்தின் நிர்வாகிகளிடம் பேசலாம். லின்சின் இன்னும் பேச விரும்பியவனாக இருந்தான், ஆனால் லாங் ஹவோசென் அவனை தடுத்து, விடு லின்சின், பங்களிப்பு புள்ளிகளை கொடு. லின்சின் லாபத்தை துரத்துவதில் பிரபலமானவன், ஆனால் லாங் ஹவோசெனுக்கு எதிராக செல்ல முடியவில்லை. மனமில்லாமல் இருபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகளை பணியாளருக்கு மாற்றினான். ஆனால் அவன் கண்கள் சுழல அவனுடைய எண்ணங்கள் ஆச்சரியமாக இருந்தன. கொஞ்சம் காத்திருங்க. இருபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகளை பெற்ற பிறகு பணியாளரின் பவித்திரம் உடனே மரியாதைக்குரியதாக மாறியது. இந்த புள்ளிகளை செலவு செய்ய ஒப்புக்கொண்டது அவர்களுக்கு உண்மையில் உபகரணத்தை வாங்கும் சக்தி இருப்பதை காட்டியது. முன்பு அவர்களின் இளம் வயதை காரணமாக அவன் அவர்களை இழிவாக நினைத்திருந்தான். ஆனால் இப்போது அந்த உணர்வுகளை மறைத்தான். சுற்றியிருந்த கமாண்டர் தர அரக்க வேட்டை படைகள் குறைவில்லை. அவர்களின் இந்த நகர்வு பலரின் கவனத்தை ஈர்த்தது. உண்மையில் எல்லா கமாண்டர் தர அரக்க வேட்டை படைகளுக்கும் இருபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகளை வெறுமனே புராண உபகரணங்களை பார்க்க செலவு செய்யும் தைரியம் இருக்காது.
இல்லையெனில் இந்த இரண்டு உபகரணங்களும் இன்னும் விற்பனையாகாமல் இருக்காது. கால் மணி நேர காத்திருப்புக்கு பிறகு அந்த பணியாளர் மையத்துக்கு திரும்பினான். இரண்டு மூத்த பணியாளர்கள் அவனுடன் வந்தார்கள். இவர்கள் வெள்ளை உடைகளை அணிந்து ஐம்பது வயதுக்கு மேல் இருப்பவர்களாக மரியாதைக்குரிய தோற்றத்துடன் இருந்தார்கள். ஒவ்வொருவர் கையிலும் ஒரு பெட்டி இருந்தது. பணியாளர் மூவரையும் பார்த்து, நீங்கள் மூவரும் ஒரே அரக்க வேட்டை படையைச் சேர்ந்தவர்கள் என்றால் ஒன்றாக பரிசோதிக்கலாம் என்று கூறினான். நன்றி. லாங் ஹவோசெனின் மூவரும் பக்கவாட்டு கதவு வழியாக விற்பனையகத்துக்கு நுழைந்து பின்புற அறைக்கு சென்றார்கள். இரண்டு மூத்த பணியாளர்களும் அவர்களை பின்தொடர்ந்தார்கள். அறையின் உள்ளே பெரியதாக இல்லை. இது பணியாளர்கள் பொதுவாக ஓய்வெடுக்கும் இடமாக தோன்றியது. இரண்டு பணியாளர்களும் பெட்டிகளை மேசையில் வைத்து அழைப்பு கையசைவு செய்தார்கள். அவர்களின் உடல்களில் இருந்து ஒளி வெளிப்பட்டது. ஒரு வெள்ளி மற்றும் ஒரு தங்க தடுப்பு விரிந்து வெளிப்புற தாக்கங்களில் இருந்து உள்ளே இருப்பவற்றை பாதுகாத்தது. இது புராண உபகரணங்களின் ஆன்மீக ஆற்றல் வெளியேறாமல் இருக்கவே. ஒரு முதியவர் அவர்களிடம், பரிசோதனையை தொடங்கலாம். இந்த இரண்டு பொருட்களுக்கும் மொத்த நேரம் அரை மணி நேரத்துக்கு மேல் இருக்கக்கூடாது. லாங் ஹவோசென் லின் சின்னுக்கு ஒரு அர்த்தமுள்ள பார்வை கொடுத்து இருவரும் இரண்டு பெட்டிகளுக்கு முன் சென்று அவற்றை மெதுவாக திறந்தார்கள். பெட்டிகள் மிகவும் கனமாக இருந்தன, முழுவதும் தங்கத்தால் ஆனவை போல இருந்தன. இந்த பெட்டிகளை பார்த்தவுடன் இந்த இரண்டு புராண உபகரணங்கள் ஆயுதங்களாக இருக்கலாம் என்று லாங் ஹவோசென் புரிந்து கொண்டான். லாங் ஹவோசெனின் பெட்டி திறக்கப்பட்டபோது செழுமையான நீராவி வெளிப்பட்டு ஒரு நீர்நீல கோல் அவர்கள் கண்களுக்கு முன் தோன்றியது. இந்த கோல் நீளமாக இல்லை, தோராயமாக ஒன்று புள்ளி இரண்டு மீட்டர் மட்டுமே, முழுவதும் பளபளப்பான நீல நிறத்தில் இருந்தது. இதன் பொருளை அறிய முடியவில்லை, மென்மையான மற்றும் மிருதுவான உணர்வை அளித்தது. கோலின் அடிப்பகுதியில் இருந்து அதன் கூர்மையான முனை வரை பெரிய நீல பனித்துகள்கள் மூடியிருந்தன, குளிர்ந்த காற்றை வெளிப்படுத்தியது. கோல் சுருக்கமான மற்றும் மென்மையான வடிவமைப்பில் இருந்தது, உயர்ந்த மற்றும் தூய்மையான உணர்வை அளித்தது. லாங் ஹவோசென் கவனமாக கோலை எடுத்தவுடன் மிகவும் குளிர்ந்த மூச்சு அவன் உடலுக்கு பரவியது. ஆச்சரியமாக கோலில் இருந்து வெளிப்பட்ட நீல நிறம் அவன் தொட்டவுடன் மறைந்து ஆவியாக மாறி அதன் தூய வெள்ளை உடலை வெளிப்படுத்தியது. முன்பு இருந்த நீல நிறம் உண்மையில் திடமான நீர் சாரத்தால் ஆனதா? புராண தர உபகரணத்துக்கு இது ஆச்சரியமில்லை. இந்த கோல் பெயர் பெருமையின் பனி மற்றும் பனி. இதற்கு இரண்டு திறன்கள் மட்டுமே உள்ளன, ஒன்று பனி செறிவு, மற்றொரு பனியின் பெருமை. பனி செறிவு ஒரு நீர் மந்திரவாதிக்கு அவனது பனியை வலுப்படுத்த உதவும். பனியின் பெருமை ஒரு வெடிக்கும் திறனை கொண்டது, எந்த நீர் திறனையும் வெடிக்க வைக்கும்.
இது எல்லா திறன்களின் வலிமையையும் வலுப்படுத்தும். எளிமையாக சொன்னால், ஒரு பனிக்கூம்பு எதிரியை துளைத்து பனியின் பெருமையால் வெடித்தால் முடிவுகளை நீங்களே யூகிக்கலாம். இந்த திறனின் வலிமை பயன்படுத்துபவரின் வலிமையை பொறுத்தது. இந்த கோலை பயன்படுத்த நீர் உறுப்பு மந்திரவாதியாக இருக்க வேண்டும். உள் ஆன்மீக ஆற்றல் எட்டாயிரம் அலகுகளுக்கு மேல் இருக்க வேண்டும். விற்பனை விலை இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பங்களிப்பு புள்ளிகள். பக்கத்தில் நின்ற முதியவர் இந்த புராண கோலை பற்றி சிறு அறிமுகம் செய்தார். பின்னர் இரண்டாவது முதியவர் தொடர்ந்தார். இந்த நெருப்பு டிராகன் இறக்கைகள் ஒரு பழங்கால நெருப்பு டிராகனின் எலும்பு மஜ்ஜையை மையமாக கொண்டவை. பரந்த வளங்களால் ஆதரிக்கப்பட்டு நெருப்பு டிராகனின் ஆன்மாவை இயந்திரமாக சேர்த்து இப்படியான ஒரு புராண பொக்கிஷத்தை உருவாக்கியது. நெருப்பு போர்வீரர்கள் மற்றும் மந்திரவாதிகளுக்கு ஏற்றது. இது நெருப்பு சாரத்தை சேகரிக்கும் வேகத்தை நூறு சதவீதம் அதிகரிக்கும். பயனரின் ஆன்மீக இறக்கைகளுடன் பறக்கும் வேகத்தை நூறு சதவீதம் அதிகரிக்கும். இதன் துணை திறன் நெருப்பு டிராகன் காவல் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு நாளைக்கு மூன்று முறை பயன்படுத்தலாம். பயன்படுத்துவதற்கு உள் ஆன்மீக ஆற்றல் எட்டாயிரம் அலகுகளுக்கு மேல் இருக்க வேண்டும். விற்பனை விலை மூன்று லட்சத்து இருபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகள். இந்த இரண்டு புராண உபகரணங்களில் ஒன்று நீர் உறுப்பு, மற்றொரு நெருப்பு உறுப்பு. லின் சின்னின் அதிர்ஷ்டம் நிச்சயமாக மிகவும் நன்றாக இருந்தது. நெருப்பு டிராகன் இறக்கைகள் இரண்டு மேம்பாடுகளையும் ஒரு திறனையும் கொடுத்தன. எனவே இது ஒரு மிகவும் சக்திவாய்ந்த புராண தர உபகரணமாக கருதப்படலாம். லின் சின்னின் கைகளில் இரண்டு சிறு இறக்கைகள் இருந்தன. அவன் அருகில் இருந்த முதியவரிடம் சந்தேகத்துடன் கேட்டான், மூத்தவரே, இந்த பொருளை எப்படி பயன்படுத்துவது? அந்த முதியவர் பதிலளித்தார், முதுகில் அழுத்தினால் பயனரின் உள் ஆன்மீக ஆற்றல் இந்த பொருளுடன் இணைந்து அதன் மேம்பாட்டை பெறும். ஆனால் நீங்கள் ஒரு நெருப்பு மந்திரவாதியாக இருந்தாலும் உங்கள் உள் ஆன்மீக ஆற்றல் உண்மையில் எட்டாயிரம் அலகுகளை எட்டியிருக்கிறதா? லின்சின் தலையசைத்து, எனது உள் ஆன்மீக ஆற்றல் இப்போது ஐயாயிரம் அலகுகளில் இருக்கு. இந்த நல்ல பொருளை இப்போதைக்கு பயன்படுத்த முடியாது போல. முதலாளி, என்ன செய்யலாம்? அவனது கடைசி கேள்வி லாங் ஹவோசனை நோக்கியது. லாங் ஹவோசென் ஒரு அமைதியான புன்னகையை கொடுத்து, இந்த இரண்டு பொருட்களையும் வாங்க விரும்புகிறேன். என்ன? இரு முதியவர்களும் திடுக்கிட்டு ஒருவரையொருவர் பார்த்து நம்ப முடியாத பாவனைகளை வெளிப்படுத்தினார்கள். லாங் ஹவோசென் தொடர்ந்தான், மற்ற இரண்டு புராண உபகரணங்கள் இன்னும் அரக்க வேட்டையர்களால் வாங்கப்படவில்லை என்றால் அவற்றையும் பரிசோதிக்க விரும்புகிறோம். லின் சின், இந்த இரண்டு புராண உபகரணங்களுக்கான பங்களிப்பு புள்ளிகளை இந்த மூத்தவர்களுக்கு செலுத்து. லின் சின் லாங் ஹவோசனை திகைப்புடன் பார்த்து, முதலாளி, ஐந்து லட்சத்து எழுபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகளை இவ்வளவு வேகமாக பயன்படுத்த வேண்டாமே.
இது நம்முடைய சேமிப்பில் பாதிக்கு மேல். மேலும் நம்முடைய குழுவுக்கு ஒரு பனி கோல் தேவையில்லை. லாங் ஹவோசென் ஒரு மென்மையான புன்னகையை காட்டி, நான் சொல்வதை செய், பிறகு புரியும். குழுவில் அவனது புகழ் ஏற்கனவே சாதனைகளால் நிறுவப்பட்டிருந்தது. லின்சின் அவனை முழுமையாக நம்பினான். தன் புண்பட்ட உணர்வுகளை கஷ்டப்பட்டு மறைத்து இரண்டு முதியவர்களுக்கு இரண்டு உபகரணங்களின் விலையை செலுத்தினான். இந்த இரு முதியவர்கள் அதிர்ச்சியடைந்தார்கள். ஒரு காரணம் அவர்களின் வயது, மற்றொரு காரணம் அவர்களின் மிகுந்த செல்வம். பழைய கமாண்டர் அரக்க வேட்டை படைகளுக்கு கூட ஐந்து லட்சம் பங்களிப்பு புள்ளிகளை எடுப்பது எளிதான காரியமாக இருக்காது. உண்மையில் ஆறாவது படி அரக்கனை கொல்வது பெரும்பாலும் ஒரு அல்லது இரண்டு ஆயிரம் பங்களிப்பு புள்ளிகளை மட்டுமே தரும். ஐந்து லட்சம் பங்களிப்பு புள்ளிகளை எப்படி எளிதாக சேகரித்து பிறகு இப்படி செலவு செய்ய முடியும்? லாங் ஹவோசென் லின் சின்னிடம் நெருப்பு டிராகன் இறக்கைகளை பயன்படுத்த முடியுமா என்று முயற்சி செய். லின் சின் சந்தேகத்துடன் கேட்டான், எட்டாயிரம் அலகுகளுக்கு மேல் ஆன்மீக ஆற்றல் தேவை இல்லையா? லாங் ஹவோசென் பதிலளித்தான், உன்னுடைய நெருப்பு இதயத்தை மறந்து விட்டாயா? உன்னுடைய தீப்பிழம்புகள் ஏற்கனவே சாதாரண மந்திரவாதிகளுடையவற்றிலிருந்து வேறுபட்டவை. இது சில உபகரணங்களுக்கு தேவையை கொஞ்சம் குறைக்கலாம். முயற்சி செய். இது வேலை செய்யவில்லை என்றால் உன்னுடைய வலிமையை அதிகரித்த பிறகு மீண்டும் முயற்சிக்கலாம். நீ சொல்வது சரி. இதை நான் யோசிக்கவில்லை. லின் சின்னின் கண்கள் பிரகாசமடைந்தன. அவன் சொன்னபடி ஒரு மங்கலான தங்கச் சிவப்பு ஒளி வெளிப்பட்டு சிறு இறக்கைகள் எளிதாக அவனது முதுகில் உறிஞ்சப்பட்டு அவனது ஆன்மீக ஆற்றலுடன் ஒன்றின. பாப்! லின் சின்னின் உடலில் இருந்து நீல தீப்பிழம்புகள் எரிந்தன. உடனே அறையின் வெப்பநிலை ஆச்சரியமான வேகத்தில் உயர்ந்தது. இரு முதியவர்களும் அதிர்ச்சியடைந்து ஒருவரையொருவர் பார்த்து இந்த தீயின் வெப்பத்தை உணர்ந்து ஆச்சரியத்துடன் உற்சாகமாக கத்தினார்கள். நெருப்பு டிராகன் இறக்கைகளில் இருந்து மெல்லிய டிராகன் குரல்கள் வெளிப்பட்டன. நீல தீப்பிழம்புகள் உள்ளே பைத்தியமாக பாய்ந்தன. உடனே முதலில் தங்கச் சிவப்பு நிறத்தில் இருந்த நெருப்பு டிராகன் இறக்கைகள் படிப்படியாக ஆழ்ந்த நீல பளபளப்பை பெற்றன. இந்த மாற்றத்தின் போது அவை உருகிய தோற்றத்தை பெற்றன. லின்சின் நெருப்பு டிராகன் இறக்கைகளை மெதுவாக பிடித்து பல நிமிடங்களுக்கு தன் ஆன்மீக ஆற்றலை முழுமையாக மாற்றினான். இறுதியாக அந்த இறக்கைகள் பெரிதும் பிரகாசமடைந்தன. அதன் முனையில் இருந்த ஆழ்ந்த நீல தீ திடீரென மறைந்தது. புதிய உபகரணத்தால் பாதிக்கப்பட்டு லின்சின் தன் முதுகில் நீல தீ ஆன்மீக இறக்கைகளை விரித்து நெருப்பு டிராகன் இறக்கைகளை அவற்றில் உருக்கினான். திடீரென லின் சின்னின் ஆன்மீக இறக்கைகளின் அளவு குறைந்தது இரு மடங்கு பெரிதாகி அவை மிகவும் உறுதியாக தோன்றின. மங்கலாக ஒரு அடுக்கு டிராகன் செதில்கள் அவனது ஆன்மீக இறக்கைகளை அடர்த்தியாக மூடியது. ஆழ்ந்த நீல இரட்டை இறக்கைகள் மற்றொரு நவநாகரீக அம்சத்தை பெற்றன. அவனிடமிருந்து வெளிப்பட்ட ஆற்றல் உடனே மாறியது. மங்கலாக டிராகனின் வலிமையை பெற்று நெருப்பு இதயத்தின் தீப்பிழம்புகள் மீண்டும் உறுதியடைந்தன.
மிகவும் அருமை. லின்சின் மகிழ்ச்சியுடன் முணுமுணுத்தான். மூன்று லட்சத்து இருபதாயிரம் பங்களிப்பு புள்ளிகள் செலவு செய்ததற்கு தகுதியான நல்ல பொருள். நான் பயிற்சி செய்யாவிட்டாலும் என் ஆன்மீக ஆற்றல் முன்பு பயிற்சி செய்த காலங்களை விட வேகமாக உயர்கிறது. இது மிகவும் இன்பமாக இருக்கு, உண்மையிலேயே இன்பமாக இருக்கு. அவன் மகிழ்ச்சியில் தன்னை மறந்து இருப்பதை பார்த்து லாங் ஹவோசென் புன்னகையுடன், சரி, இப்போ உன் ஆன்மீக இறக்கைகளை மீட்டெடு. நாம் போக வேண்டும். மற்றவர்களுக்கு ஏதாவது நல்ல பொருட்கள் இருக்கலாம். இதைச் சொல்லி அவன் பெருமையின் பனி மற்றும் பனி கோலை அதன் பெட்டியில் திருப்பி வைத்து நித்திய கோபுரத்தில் சேகரித்து புராண தர உபகரணங்களை வாங்க விரும்புவதை மீண்டும் முதியவர்களுக்கு வலியுறுத்தினான். இறுதியாக அவர்கள் பரிவர்த்தனை மையத்தின் மூன்றாவது மாடிக்கு திரும்பினார்கள்.